அண்ணே, ரீல் எல்லாம் மாட்டிட்டேன்.
யோ, என்ன தியேட்டர் நடத்துற? ஏசி போட்டிருக்க, ஏசியும் காணோம், ஒன்னையும் காணோம். எவன் படம் பாப்பான்?
ஏசி தேட்டர்னு எவன் சொன்னா உனக்கு?
போர்டுல போட்டிருக்க.
ஏலே, காரசிங்கிறது என் பேரு, ஏசிங்கிறது எங்க அப்பன் பேருடா.
என்னையா உன் அப்பன் பேரு?
ஆரிச்சாமி. ஆவுக்கு ஏ, சாவுக்கு சி, அதான் ஏசி. எடுக்கிறது 3 ரூபா டிக்கெட்டு, அதுல 3/4 ரூபா கடை, இதுல உனக்கு ஏசி.
நம்ம மோசம் போயிட்டோம், நம்ம மோசம் போயிட்டோம்.
என்னடா
நியூ படத்தை திருட்டு விசில பாத்துட்டு இருக்கானுங்கண்ணே.
திருட்டு விசிறியா? நீ கண்ணால பாத்தியாடா?
சிம்ரானே சக்கரை நிக்கிற சக்கரை நிக்கிறேன், இடுப்பு வளைச்சு வளைச்சு ஆடுதுனே.
அம்புட்டு மேல இருக்கிற உருட்டு கட்டல பின்னால வாடா.
ரொம்ப சேட்டை பண்றான்.
உண்மையில திருட்டு விசில படம் பாக்கறான்டா. அடிச்சு தும்சம் பண்ணுங்கடா அவங்கள. என்ன தைரியம் தான் திருட்டு விசில படம் பாப்படி? ஏடா நோகாம நொங்கு திங்கிறா, அது திருட்டு விசிறீங்க. ஒவ்வொருத்தரும் பணம் எடுத்து ரிலீஸ் பண்றது சாதாரண விஷயம் இல்லடா. ஒரு தாய் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு சமம்டா. அதை வாங்கி ஒரு தேட்டுக்காரன் ஓட்டுறதுக்கு என்ன பாடுபடுறான் தெரியுமா உனக்கு? அது மட்டுமாடா, கொஞ்ச நாளைக்கு முன்னால சிஎம் என்ன உத்தரவு போட்டாங்க? திருட்டு விஷயத்துல படம் பார்த்தா 5 லட்சம் அபராதம், 2 வருஷம் ஜெயிலுன்னு சொல்லி சட்டசபையில தீர்மானமே போட்டாங்கல்ல. அதையும் தெரிஞ்சுக்க நீ பாக்குறீன்னா உனக்கு என்ன தைரியம்டா எரும மாடு பயல.
திருட்டு விசிறிக்காக தான் அடிச்சியா?
இன்னுமா தெரியல?
அந்த டிவில கொஞ்சம் ஓரமா பாரு.
என்னத்த ஓரமா பாக்குறது?
சன் டிவில ஒரு பட பாடல் போடுறாங்கடா. நாதாரி மூணு கதவை.
ஐயோ, ஆமா ஆமா, பிரமாதம் அண்ணே. இந்த டீலிங் நமக்குள்ளேயே இருக்கட்டும். ஐயோ அம்மா, இனிமேல் யூஸே ஆகாது போல் இருக்கே. தியேட்டருக்கு உண்மையிலே ஏசி போட போறேன். அதுக்காக பேங்க்ல 13 லட்சம் ரூபாய் கடன் கேட்டிருக்கேன்டா. அந்த மேனேஜர் நேர்ல வந்து செக்அப் பண்ணி தான் தருவேன் இருக்காரு. அதனால இப்ப அவர் வந்தவன ரொம்ப தடா புடலா வரவேற்கிறோம்.
பேங்க் மேனேஜர் கூட்டு வந்துட்டேன்.
வந்துட்டாரா வந்துட்டாரா? வாங்க என் தெய்வமே. எப்படி கண்டுபிடிச்ச?
வெளியே நின்னு நம்ம தியேட்டரை குறு குறுன்னு பாத்துட்டு இருந்தாரு. இவர் தான் பேங்க் மேனேஜர் கன்ஃபார்ம் பண்ணி கூட்டு வந்துட்டேன்.
எனக்கு இந்த ரட்ட மாலை எல்லாம் பிடிக்காது.
என்னடா இது?
கோமா வந்திருக்காருண்ணே.
சரி, இது இந்த கண்டிஷன்ல இருந்தா உட்கார்ந்து பாக்குற பேக் என்ன ஆகுறது?
ஓவரா நாறுது. லோன் கிடைக்குமா?
என்னையா இது? மஞ்சள் தண்ணி ஊத்தின மாதிரி மஞ்சள் மஞ்சள் இருக்கு. இங்க வரவங்களுக்கு எல்லாம் மஞ்சள் காமாலையா? டிக்கெட்டோட சேர்த்து ஒரு மாத்திரை கொடுக்கறது கிடையாது. படம் பார்க்க வரவங்க எல்லாம் நோய் வந்து சேர்த்து போனா மறுபடியும் யாரையா சினிமாக்கு வருவாங்க? I don't like it.
மாத்திரை கொடுக்கவா? வர்றவனுக்கு பூரா மாத்திரை கொடுத்தா ஏன் பொழப்பு என்ன ஆகுறது?
அது என்ன பின்னாடி?
அது ஸ்கிரீனுங்க.
அதே வெள்ளையா இருக்கு.
வெள்ளையா இருந்தா தானே படம் காட்ட முடியும்.
வெளியில கலர் படம்னு போட்டு உள்ள வெள்ளை ஸ்கிரீன் வச்சு ஏமாத்த பாக்குறியா?
ஐயா, அது என்ன சோறு போல ஓட்ட ஓட்டையா இருக்கு?
ஆபரேட்டர் ரூமுங்க. ஐயோ அம்மா,
ஆபரேட்டருக்குள்ள ரூம் கொடுத்தா நிர்வாகம் என்னடா ஆறுது? நான் அதை பார்க்கணும். எத்தனை ரீல் இருக்கு?
14 இல்லைங்க.
ரீலுக்கு எத்தனை அடி?
1000 அடிங்க.
அளந்து பார்க்கலாம்ல?
அலங்க
கரெக்டா இருக்குமா? பிபிலிக்கு பிள்ளாச்சி. நீ போடா, வேட்டி போடுறா. கடுப்பா இருக்கு வேட்டி. அன்பார்ந்த தாய்மார்களே, வணக்கம் வணக்கம்.
சார் சார் சார், லோன் கூட வேணாம் சார், என்ன விட்டுருங்க சார்.
பிபிலிக்கு பிள்ளாச்சி, பிபிலிக்கு பிள்ளாச்சி, பிபிலிக்கு பிள்ளாச்சி. எங்களுக்கு 3 வேளை மாத்திரை கொடுக்குறாங்க. என்னோட ஒரு மாத்திரை கொடுக்க மாட்டேங்கிற.
ஸ்டாப் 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 செலுத்துற. ஆமா, எங்க போற?
என்னண்ணே தியேட்டர்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
உனக்கு என்னப்பா புது புது படமா போட்டு அல்ற. நம்மளுக்கு 10 ரவுண்டு 15 ரவுண்டு போனதுக்கு பின்னால மழை பெய்யற பிரிண்டா குடுக்குறாங்க. அதை கேள்விப்பட்டு எவனையுமே உள்ள வர மாட்டேங்கிறான். செல்லத்துரை கருணை காட்டப்படாதா?
சரி, நம்ம தியேட்டர் பிரிண்ட் ஓடி முடிஞ்சதும் உனக்கு அனுப்பி வைக்கிறேன்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம் எங்கடா ஆளக்கானா போயிட்டாரா?
பொட்டிய கேட்ட மாதிரி தேட்டரையும் கேட்டேனா, அதனாலதான் சைலண்டா போயிட்டாரு.
எவ்வளவு தேட்டர் ஓனரு வெளியே வாங்க, வாங்க வெளியே.
நான் தான்டா ஓனர். ஆமா, அத்தராத்துல இருந்து அருவாளோட கத்திக்கிட்டு இருக்க, என்ன உன் பிரச்சனை?
என் பொண்டாட்டி ஒருத்தன் தள்ளிட்டு வந்து உள்ள பணம் பாக்குறான், அவளை வெளியே அனுப்பல.
உன் பொண்டாட்டியே இன்னொருத்தன் தள்ளிட்டு வந்துட்டானா? ராஜா, படம் போட்டு 10 நிமிஷம் ஆச்சுடா. இன்ரோல் வரைக்கும் பொறுத்தீங்கன்னா அவனை கண்டுபிடிச்சு கொண்டு ஒப்படைக்கிறேன். பிரச்சனை இல்லாம கூட்டி போயிடுறாப்பா.
இப்ப நீ அவளை அனுப்பலனா உன்னை இங்கேயே கண்டம் துண்டமா வெட்டி போட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். எப்படி வசதி?
ஆஹா, இவனை எப்படியாச்சும் சமாதானப்படுத்துவான். எல்லாம் லைட்டா போடல. எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. யாரோ ஒரு பொம்பளை புருஷனுக்கு தெரியாம இன்னொருத்த கூட இங்க படம் பார்க்க வந்திருக்க. ஓ புருஷக்கார அருவாளோட கேட்ல நிக்கிறா. ஓ மான மரியாதை கிடப்படாததுக்காக ஒரு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணி போடுறேன். அந்த கேப்ல அந்த பொம்பளை மட்டும் நேக்கா வெளியே ஓடி போயிரு. எல்லாம் லைட் அமத்தல. எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துக்கு எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
வந்தது பூரா அதான் போல இருக்கு.
அங்க பாருங்க, அதுலயே ரெண்டு புருஷன் பொண்டாட்டி உட்கார்ந்திருக்காங்க.
ஆமாடா. டேய் இந்த புறா. ஏம்மா, இவ்வளவு கர்மத்திலையும் நீங்க ரெண்டு ஜோடியாச்சும் புருஷன் பொண்டாட்டியா வந்து உட்கார்ந்திருக்கீங்க பாத்தீங்களா? அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால ஆளுக்கு ஒரு செயின் பரிசு.
ஏங்க இவர் ஏதோ செயின் தராரா வாங்கிக்கோங்க.
ஏம்மா, இத போய் அவரை வாங்கிக்கிற சொல்ற?
அவர்தான் என் புருஷன்,
அப்ப இவரு
அவளோட புருஷன்.
கைகள் இருக்கே, கால்கள் இருக்கே, கவலை நம்மை என்ன செய்யும்?
ஏலே, உன் உடம்புல கையுங்கால் இருந்தாதானடா. 10 நிமிஷம் என் பொண்டாட்டி வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமா ட்ரிக் பண்றேன்னு முட்டாள்தனமா விலை கணச்சு ஓட விட்டுட்டேடா பர்மனண்டா. ஏலே, ஒழுங்கா அந்த தம்பி கூட படம் பார்த்துட்டு வீட்டுக்காக வந்து சேர்ந்திருப்பா. இப்ப என்ன சோத்துக்கே லாட்டி அடிக்க வச்சுட்டேடா. உன்னை நான் வெட்டாம விட மாட்டேன்.
என்ன காரசிங்கனே, தியேட்டர்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
உன் டீ கடையோட கேவலமா போய்கிட்டு இருக்கு.
என்னன்னே சொல்ற?
அங்கேயும் கடன் சொல்றாங்கடா.
என்னன்னே பண்றது?
டேய், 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 இங்க வாடாங்க. என்ன டீ போட்டிருக்க? நான் முதலாளிடா. மொல்ல மாதிரி போடுற மாதிரி பாப்பேன். ஆத்தி, இவன் பல கொலை பண்ண பரமசோம்ல.
என்ன காப்பாத்துங்க, என்ன விட்டுருங்க,
சத்தம் போட்டு ஊரே கூப்பிடுற. காரசிங்க ஊர்ல ஒரு கன்னி பொண்ணு கடத்தலாம்.
என்னையா கொடுக்க முடியாது.
இறக்கலங்கிற மரியாதை பத்தி.
உன்னை பொழக்க விட மாட்டேல.
எங்க ஊர் எல்லையை தாண்டினா என் பேர் காரசிங்கம்டா. எல்லாம் நிப்பாட்டுக்கடா, வண்டி போக மாட்டேங்குதா? எல்லாம் போகாட்டல அடைச்சு கீழே போட்டு விட்டுடா. உனக்கு யாரு நிப்பாட்டுடா? ஏடா யாரு என் ஊர்லயே கடத்தலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆமா ஆமா, அதான் அடிச்சு போட்டல.
ஐயோ
என் பேர் நம்ம காரசிங்க. பேர்லயே சிங்கத்தை வச்சு ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நானு. என்னது இது?
அட எடுபட்ட பையல, தலைப்பிரசவத்துக்காக கூட்டிட்டு போயிட்டு இருந்த என் அப்ப பெரியப்பா மாமா மச்சான் எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டியடா.
தலப்பிரசவமா? ஆஹா, எல்லா காரசிங்கம் ரொம்ப கண்மூடித்தனமா போயிட்டியடா. எம்மடி கவலைப்படாத, உன்னை நான் காப்பாத்துறேன்.
என்ன அடிச்சு தங்கச்சி சாகடிக்க பாக்குறியா?
எஸ்கேப் ஆயிடுறா காரசிங்கம்.
பெரிய புத்திசாலினே நீங்க.
எதை பத்தி சொல்ற?
ஒரு டப்பா தேட்டரை வச்சு அதை உருட்டிக்கிட்டு பெரட்டிக்கிட்டு என்ன டுபா ஒரு வெள்ளம் காட்டுறீங்க நீங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
கை கொடுங்கண்ணே.
வேணாம் வேணாம்,
என்னண்ணே கழுத்தா தெரியாம இருக்கீங்க? கை கொடுத்தா திரும்ப கை கொடுக்கணும்ண்ணே.
முடியாதுடா.
கொடுங்கண்ணே.
இப்போ உனக்கு கை கொடுக்கணும், அவ்வளவுதான். ஓகேடா.
என்னண்ணே இந்த நக்கு நக்கிட்டு கொடுக்குறீங்க? அசிங்கமா இல்ல?
ஏன் இதுக்கு முன்னால நீ என்ன பண்ணிக்கிட்ட?
ஒண்ணு கொடுத்துட்டு இருந்தேன்.
அசிங்கம் பண்ணிட்டு அடுத்தவனுக்கு கை கொடுக்கலாமாடா? அது மட்டும் அசிங்கம் இல்லையா? ஆளை பாக்குறதுக்கு மேல மூக்க நோண்டுறது, காதை நோண்டுறது, அப்புறம் இதுக்குள்ள விட்டு சொறிடுறது, இதுல விட்டு சொறிடுறது, சொரிஞ்சிட்டு ஹலோ ஹவாரின்னு கை கொடுக்கறது. யாரா கத்து கொடுத்தா அந்த நாகரிகத்தை? நம்ம ஊர் நாகரிகம் மாதிரி கையெடுத்து கும்பிட வேண்டியதானே. இனிமேல் எவனுக்காச்சும் கை கொடுக்கிற பாட்டு இந்த ஊரை விட்டு போயிருவேன்டா.
என்ன செய்வீங்க? போன பிறகு கொடுப்போம்ல.
அட விளங்காத பயல. ஏய், என்னடா அது?
எல்லாம் உன்னாலதான். உன் கூட வீட்டு வரைக்கும் வந்து அம்மன் கடையில போனோம்.
எனக்கு தான் முத பரிசு.
நான் விட்டுருவேனே.
நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில?
ஏண்டி அம்மா, இன்னும் திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிரீடத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம்.
மிஸ் தென்காசியா? உங்களை எல்லாம் பார்த்தா தென்காசியை விட்டு மிஸ் ஆகி போற மாதிரிலாம் இருக்கு.
தென்காசியில அழகி போட்டி நடக்குதே, உங்களுக்கு தெரியாதா?
அது அலைகளுக்கு இல்ல, கிளவிகளுக்கு எதுக்கு?
ஏற்கனவே உலக அழகி, இந்திய அழகி, மெட்ராஸ் அழகி, திருச்சி அழகி, திண்டுக்கல் அழகி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல தென்காசி வேற அடி குந்தாணிகளாம்.
எங்க கிட்ட முறைச்சிட்டிய ஈவ்டி சிங் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மாமியார் கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மகளிர் அமைப்புல சொல்லி உங்களை உள்ளதள்ளி நசுக்கிடுவோம்.
ஏற்கனவே பள்ளத்துல இருக்கிற
சரி, அதை விடுங்க. வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
இவன் கை கொடுத்ததுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த கையை எங்க வச்சிருந்தான் தெரியுமா?
எங்க வச்சிருந்தாரு?
முறுக்கு காசுங்களா
எல்லாம் இதில் தானே இருக்கு.
இல்ல, காரசிங்கங்கிறது யாருல?
மரியாதை பேசியா?
அதுக்கு பதில் சொல்லல.
இந்த உட்கார்ந்துட்டு இவன் தாயா?
இல்ல எந்திரல.
என்ன சார்?
ஒரு பொண்ணை ரேப் பண்ணதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
எது நான் ரேப் பண்ணனா?
அண்ணே, எனக்கு தெரியாம எப்படி நான் கற்பழிச்சீங்க?
எப்படின்னா என்னன்னு கூட தெரியாதுடா.
பேசாம ஒத்துக்கிட்டு
செய்யாத குற்றத்தை நான் ஏன் ஒத்துக்கணும்?
அண்ணே, நீயே ஒரு மொட்டை பையன். ஆனா கல்யாணம் ஆகாத கன்னி பையன்னு சொன்னேன். ஒத்துக்கிடுங்கண்ணே. ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில செட்டில் ஆயிடுங்கண்ணே.
இருந்தாலும் இன்னொருத்தர் ரேப் பண்ணத போய்
அண்ணே, ஒருத்தர் டீ குடிச்ச கிளாஸ் நீ குடிச்சது இல்லையா?
ஒருத்த ஓட்டு சைக்கிள் நீ ஓட்டுனது இல்லையா?
இப்ப என்னடா பண்ண சொல்றீங்க?
பேசாம ஒத்துக்கிடுண்ணே. அண்ணி யாரு போய் பாப்போம். கபார், பேசாம கிளம்பு. அண்ணன் போற கம்பீரத்தை பாருல.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம். ஹலோ, ஹே இன்ஸ்பெக்டர், நீங்க எதிர்பார்த்த காரசிங்க ஏசி நான் தான். அந்த பொண்ணை கெடுத்து சின்ன பின்னமாக்குனது நான் தான். உங்களுக்கு தேவை தாலி தானே கட்டணும், அந்த பொண்ணை வர சொல்லுங்க.
ஏமா இங்க வா. உன்னை கெடுத்து இவன் தானா? நல்லா பார்த்து சொல்லு.
இருட்டுல ஒண்ணும் தெரியல. சைஸ பார்த்தா இவர் மாதிரிதான் இருக்கு.
ஏய், நீ கெடுத்த இந்த பொண்ணு யார் தெரியுமால?
யாரு?
என் தங்கச்சில.
தங்கச்சியா?
ஏய், கெடுத்து மட்டும் இல்லாம கையில தாலி கிட்ட சுத்திக்கிட்டு தெனாவட்டா வர்ற.
ஐயா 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 அவசரப்படாதீங்க. ஐயா, என்னை கட்டி இறக்கி விட்டாங்க ஐயா. நான் தெரியாம சொல்லிட்டேன் ஐயா. ஐயா ஐயா ஐயா.
அண்ணா, விஷயம் தெரிஞ்சு செல்லத்தோரண வந்துட்டு இருக்காருண்ணா.
எங்க ஐயாவுடைய புள்ள செல்லத்துரை வந்துட்டாரா, என்னை காப்பாத்த வாராறா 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 வாராறா. அடே, ஒரு சிங்கத்தை சீண்டி பார்த்துட்டேடா, ஒரு சிறுத்தையை நோண்டி பார்த்துட்டேடா, ஒரு புளிய குடஞ்சு பார்த்துட்டேடா. உன் துப்பாக்கி வச்சு உன் தலைய தனியா இருக்கிற பாடுறா இலை இன்ஸ்பெக்டர்.
அண்ணா, செல்லத்தோரண மதுரை போயிட்டாருண்ணே, வர்றதுக்கு 4 நாள் ஆகுமாண்ணே.
மதுரை போயிட்டாரா?
ஆலினியோட நீ க்ளோஸ்ல.
இதனால இப்படி ஆகி போச்சு. வாங்கலாம் போலாம்.
வாங்க. என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க?
என்ன மாப்பிள்ளை எப்படி ஆயிருச்சு? சரி வா போலாம்.
என்னடா அது? நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு வர்றவங்க பூரா வாசல்ல நின்னு கிசு கிசு குசு குசுன்னு பேசிட்டு போறாங்களே தவிர உள்ள வர மாட்டேங்கிறாங்க. ஏன் இதுக்கு மேல தேட்டரை முழுசா பார்த்தது இல்லையா அவங்க?
அதான் ஒண்ணும் புரியல. காலையில வாங்கி வச்ச முட்டை போண்டா பச்சி பாப்கார்ன் எல்லாம் நாரி போச்சுனே. நீங்கள என்ன கேட்கல, சிக்கலா போறாமா.
இப்ப கட்ட போறா. ஏல சீனிச்சாமி மோனே, என்னடா அப்படி பண்ண பாத்துட்டு பாத்துட்டு உள்ள வராம போய்கிட்டு இருக்கீங்க?
என்னப்ப
என்ன கிறுக்கு பிடிச்சு போச்சா உங்களுக்கு?
போகாம நின்னுகிட்டு படம் பார்க்க சொல்றியா?
ஒன்னு யாரா நின்னுகிட்டு பார்க்க சொன்னா?
பிறகு
உட்காந்து பாரு, படுத்துக்கிட்டு பாரு, உருண்டுகிட்டு பாரு, பிறண்டுக்கிட்டு பாரு, எப்படி வேணாலும் பார்த்து தொலைய வேண்டியதானே.
தியேட்டர் ஹவுஸ் ஃபுல்லா இருக்கும்போது எனக்கு மட்டும் எப்படியா சீட்டு கிடைக்கும்?
ஹவுஸ் ஃபுல்லா? யாரா சொன்னா?
யார் சொல்லணும்? நீ தானே அங்கே இங்கே அங்கன்னு எல்லா இடத்துல ஹவுஸ் ஃபுல்னு அடிச்சு ஒட்டி வச்சிருக்க.
நார பயலுகளா, நாதாரி பயலுகளா, உங்களை எல்லாம் நம்பி தியேட்டர் நடத்தினா பிச்சைதான்டா இருக்கணும். ஹவுஸ் ஃபுல்லுங்கிறது படம்டா.
விளையாடாதானே. போன வாரம் கூட இப்படித்தான் இன்று போய் நாளை வான்னு ஒட்டி வச்சிருந்தேன். நான் தான் வந்து வந்துல போய்கிட்டு இருந்தேன்.
அப்ப கோயில் படம் போட்டா கும்பிடுவீங்களா? முத்தம்னு போட்டா முத்தம் கொடுப்பீங்களா? குத்துன்னு போட்டா குத்துவீங்களா? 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 ஐயோ, கல்ல இருக்கிறாடா, கல்ல இருக்கிறாடா.
திரும்பியா பாக்குறேன்.
யாரடா ஏமாத்துறடே? யாரை ஏமாத்துற? ஐயோ, எப்ப வர்றானே?
மண்டைய படம் பாக்குறேன்.
அம்மா, நெத்திய பொளந்திருந்தானா சிரிச்ச மணிக்குல செத்துருப்பான். இன்னைக்கு உண்மையிலே ஹவுஸ் ஃபுல்லு. வேமா போ, வேமா போ, படம் போட போறாங்க, வேமா போ. Back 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 back.
என்னங்க சாமி?
என்னது இது?
குரங்கு சாமி பார்த்தா தெரியல.
அது தெரியுதா? இதோட எங்க போற?
படம் பார்க்க போயிட்டு இருக்கேங்க சாமி.
ஏண்டா மனுஷன் உட்கார்றதுக்கே சீட்டை காணா, இல்ல குரங்க வேற உள்ள கொண்டு போறியா? டேய், இவனை பிடிச்சு வெளியே அனுப்பு, வெளியே அனுப்புறாங்க. வேடிக்கை பார்த்து போடா வெளியே.
ஐயோ, என்னைய குரங்கு வெளியே தள்ளிட்டல்ல. இன்னைக்கு என் குரங்கு வச்சு உன்னை என்ன பண்ற பாரியா?
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா.
பார் சாமி, அவனை பழி வாங்கி ஆகணும். அந்த தெரியுது பார் ரூமு, அங்க போய் 5ஆம் நம்பர் பொட்டியை மட்டும் தூக்கிட்டு வந்துரு. அதுக்கப்புறம் அந்த தியேட்டர் என்ன கிதியா வந்துருப்பாரு. ஓடி சாமி.
ஐயோ, ஏற்கனவே இந்த ஊருக்காரங்க படுத்துற பாடு பத்தாது, இதுல குரங்கு வேறயா? புடிக்கிறா, புடி, அமுக்கு, கப்பால புடுங்குகிறா. கொண்டு போது வாரு. புடி புடி, கிலோமீட்டர் கணக்குல ஓட விடுறா. விரட்டுகிறா, போங்கடா. போற வழியிலே குளிக்கிறான் பாரு ஒருத்தன். வேணா வானா ஐயா, ஏய் குடுத்துடா ராஜா. ஏ ராமா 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 ராமா, ஓடுறானே, ஓடுற, போய் புடிக்கல புடிக்கல. அத்தத்தி அத்தத்தி, குரங்கு ரீலோட ஓடி போயிருச்சடா. என்ன பண்ணுவே? அத்தி 14வது ரீல் முடிய போகுதுடா.
கிளைமாக்ஸ் போலனா தியேட்டர் அடிச்சு நொறுக்கிடுவாங்க அண்ணே.
ஏலை, அடுத்த வாரம் என்ன படம் நான் போட போறேன்?
பாட்ஷா படம்.
அது யாரா இல்ல?
ரகுவர.
இதுல யாரு?
ரகுவர.
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு.
கிளைமாக்ஸா?
போடுறா.
சூப்பர் ஐடியா.
இன்னும் இருக்கிற 30 செகண்ட்ல இதையும் செலவழி.
ஐயா நல்லா இருக்கேன்.
அருமையான கிளைமாக்ஸ்.
ஆமா நல்லா இருக்கமா?
படம் சூப்பர்.
சந்தோஷமா. இந்த படத்தோட கிளைமாக்ஸ் தான் நம்பிட்டாங்கடா. என்ன கையை காலை வச்சுறாங்க, புடிங்கிறாங்க, நீங்க மூடிட்டு போறாங்க பாரு. இவனா? ஏய், நம்ம பித்தலாட்டம் தெரிஞ்சு போச்சு. ஓடி இருக்கா, ஓடி இருக்க, ஓடி இருக்க. ஆவுன்னா பைபிள கல்ல கல்ல தூக்குதே.